சிஸ்டர், எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுங்களேன், எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுங்க கேட்ட அந்த பப்ளிக் இன்னைக்கு நம்ம நடுத்தரில் நின்று போராடிட்டு இருக்கோம். நம்மள ஒரு 10 நிமிஷம் நின்று இந்த பப்ளிக் நம்மள பார்க்க மாட்டேங்குது. இந்த பப்ளிக்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே, இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே
செவிலியர்கள் யாருன்னு கேட்டா தனக்கோ தன் குடும்பத்துக்கோ சம்பந்தமே இல்லாத மூணாவது மனுஷன் மேலே பரிவு காட்டுறது இப்பெல்லாம் சாத்தியமே இல்லை. ஆனால் செவிலியர்கள் அப்படி ஒரு சேவையை பண்ணுறாங்க. நோயோட வலியிலையும் வேதனையிலையும் மக்கள் துடிக்கிற காலத்தில் ஆஸ்பத்திரியில் அன்போட பரிவோட கவனிக்கிறாங்க. அதுவும் கோவிட் வேகமாக பரவுன காலத்தில் ரொம்பவும் ரிஸ்க் எடுத்து டாக்டர்களுக்கு இணையாக வேலை பார்த்தது செவிலியர்கள் தான். அதில் அரசு செவிலியர்கள் சிலரோட உயிர் பறிபோயிருக்கு. அப்படி ஒரு சேவையாற்றின செவிலியர்கள் போராட வேண்டிய நிலைக்கு இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்த்த 2472 செவிலியர்களை ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சுன்னு போன டிசம்பர் 31ஆம் தேதி தமிழ்நாடு சுகாதாரத்துறை ஆர்டர் போட்டுருச்சு. தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் மாற்றுப்பணி வழங்குறதா ஹெல்த் மினிஸ்டர் சொன்னதை அவங்க ஏற்கலை. ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் பண்ணணுங்கிற கோரிக்கையை முன் வச்சு தர்ணா, ஆர்ப்பாட்டம், முற்றுகைன்னு தொடர்ந்து போராடிட்டு வர்றாங்க. கோட்டையை நோக்கி பேரணி நடத்தி அரெஸ்ட் ஆனாங்க. மக்களுக்கு இத்தனை சேவை பண்ணணுமே, கொஞ்சமாச்சும் நன்றியுணர்வோட ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதான்னு பாதிக்கப்பட்ட ஒப்பந்த செவிலியர் ஒருத்தர் கை குழந்தையோட கண்ணீர் கோரிக்கை விடுறத இந்த வீடியோவில் பாருங்கள். கல் மனசு இருந்தால் கூட கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு குரல் உடஞ்சி மக்களை பார்த்து கெஞ்சி அழறாங்க.
மரியாதையே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு சிலிண்டர் இல்லாம, பெட் இல்லாம இந்த பப்ளிக் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவோ பார்த்தாங்க. சிஸ்டர், அந்த ஒரே ஒரு சிலிண்டர்ல 10 பேருக்கு சப்டிவிஷன் கொடுத்து நம்ம ஆக்சிஜன் கொடுத்தோம் அந்த டைம்ல. சிஸ்டர், எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுங்களேன், எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுங்க கேட்ட அந்த பப்ளிக் இன்னைக்கு நம்ம நடுத்தரில் நின்று போராடிட்டு இருக்கோம். நம்மள ஒரு 10 நிமிஷம் நின்று இந்த பப்ளிக் நம்மள பார்க்க மாட்டேங்குது. இந்த பப்ளிக்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே, இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே அந்த கொரோனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்ல அவங்க குடும்பத்துல இருக்கிற யாரா ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்க பிள்ளைங்களோ அவங்க பேரண்ட்ஸோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த கொரோனா டைம்ல நம்ம கிட்ட நின்னு சிஸ்டர் ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் என் பிள்ளைக்கு நீங்க ஒரு ஓட்டு சப்போர்ட் கொடுக்குறீங்களா, எனக்கு ஒரு 5 நிமிஷம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா எத்தனையோ பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த எத்தனையோ பப்ளிக் இங்க இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் பாக்குற ஒரு பப்ளிக் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்காக யார்கிட்ட கேள்வி கேட்கல இன்னைக்கு. ஆனா அதுக்கு நம்ம தான் தனியா நின்று கஷ்டப்படுறோம். அன்னைக்கு குழந்தைங்களை விட்டுட்டு கொரோனா டைம்ல கோவிட் டியூட்டிக்காக கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு குழந்தை தூக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த அரசும் சரி, இந்த பார்த்துட்டு இருக்கிற பப்ளிக்கும் சரி, நம்மளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. நம்ம வந்து இந்த நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு பணி பாதுகாப்பாச்சு நம்ம நிரந்தரம் இப்பயே கொடுங்க, எங்களுக்கு இப்பவுமே நிரந்தரம் கொடுங்க, நம்ம யாருமே கேட்கல. ஒரு பணி பாதுகாப்பு தான் கேட்கிறோம். அட்லீஸ்ட் அந்த பணி பாதுகாப்புக்கு இந்த பாக்குற ஒரு பப்ளிக் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, தயவு செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க எங்க உயிரையும் துச்சமா நினைச்சு இந்த கோவிட் டைம்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணோம். நாங்க எத்தனை பேர் எஃபெக்ட், எங்க கூட ஒர்க் பண்ண எத்தனையோ பேர் செத்துட்டாங்க. அந்த கோவிட் எஃபெக்டா எத்தனையோ பேர் செத்துட்டாங்க. எங்க குடும்பங்கள் எத்தனையோ பேர் கோவிட் வந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையும் நாங்க விட்டுட்டு எங்க பிள்ளைங்களை எல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணோம், உங்களை பார்த்தோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆனா இன்னைக்கு எங்களுக்காக நிக்கிறதுக்கு யாரும் இல்ல. இன்னைக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.